இந்த அதோ ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, டே செவன்டீனோட செகண்ட் ப்ரோமோ தாங்க. இதில் யார் பண்ணுறது கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாருவும் சபரியும் தாங்க. இந்த பார்வதி ஆல்ரெடி வந்துட்டு ஆளுங்களை முடிவு பண்ணிவிட்டு இவங்கள தான் ஜெயிக்க வைக்கணும், அவங்க மேலே வெஞ்சன்ஸ் வச்சுட்டு இவங்கள தோக்க வைக்கணுன்ற குறியோடு காத்துட்ருக்காங்க. அதில் மெயினாக Sabari இதை வந்துட்டு தூக்கணுன்ற நோக்கில் தான் மனசுக்குள்ளே மேடம் வச்சுக்கிட்டு சுற்றிட்டுருக்காங்க. Sabari எத்தனை பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாலும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு ஒவ்வொரு குறையாக சொல்லி தூக்கி டஸ்ட்பினில் வந்துட்டு போடுறாங்க. இதை பார்த்து செம காண்டான Sabari, எப்போ பாரு என் பாட்டிலே தான் தூக்கி தூக்கி அடிக்கிறீங்க, பாட்டில் நல்லா தானே இருக்குது, நீங்கள் தூக்கி போடும்போது டேமேஜ் ஆக தான் செய்யும், அதை ஒரு இதுவாக சொல்லிட்டு வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, பாரு ஒரு பக்கம் கோவப்பட, இவர் ஒரு பக்கம் கோவப்பட, இங்கே பாருங்க உங்கள் பின்னாடியெல்லாம் என்னால் தொங்கிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி கியூசி கியூசின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு அதுக்கு வேற ஆளை பாருங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு வேணும்னே இதை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு செம்மையாக வந்துட்டு Sabari வந்துட்டு கத்தி கூப்பாடு போட்டுருக்காரு. சபரியோட கோவத்தை வந்துட்டு இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு வீடு. Sabari ரொம்ப சாஃப்ட்டு, கோவமே படமாட்டாருன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தான் வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டு. பொறுத்துன்னு பார்க்கலாம் யார் யாரெல்லாம் பொங்கி வெடிக்க போகிறாங்க அடுத்தடுத்து. வியானாவை பார்த்துட்டோம், அடுத்தது சபரியை பார்த்துட்டோம், துஷாரும் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்துட்டோங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.